அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய நம்மளுடைய துலா ராசி, இவங்க பார்த்தீங்கன்னா நீதி நேர்மையை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்க. துலா ராசி துலா லக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவதனால இவங்க கிட்டலாம் பெரும்பாலும் இந்த பண்புகள்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்த அந்த துளாராசி அன்பர்கள் உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் நாங்கள் சொல்கிற குணங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுதுன்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்டில் தெரிவிங்க. இந்த துலா ராசி என்பது காற்று ராசி என்பதனால எல்லோரிடமே காற்றை போல கலந்து இனிமையாக பழகக்கூடியவங்க. தோற்றத்தில் கூட அழகு கவர்ச்சி உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு வசீகர தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் அவங்களுடைய தோற்றம் ரொம்ப அழகாக இருக்கும். எதிர்பாலினத்தவரை ஈர்க்கக்கூடிய ஒரு இயல்பான பண்பு உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பிறருடைய இன்ப துன்பங்களை ஆத்மாத்மா பங்கெடுக்கக்கூடியவங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா கூட போனோம், சாப்பிட்டோம், மொய் எழுதணும் அப்படின்னு வராமல் அந்த கல்யாணத்தில் தன்னால் என்னென்ன செய்ய முடியும், அந்த கல்யாணத்தில் நம்ம என்ன பங்கு, அந்த இடத்துல போய் நம்ம என்னென்ன உதவி பண்ண முடியும் அப்படிங்கிறதுல போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட பேச்சாற்றல் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். சமரசம் செய்வதில் இந்த துளாராசி அன்பர்களை அடிச்சிக்கவே முடியாது. அதில் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. தீராத பிரச்சனையை கூட ஒரு நொடியில் தீர்த்து வைக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த துளாராசி அன்பர்கிட்ட இந்த பிரச்சனையை நம்ம ஒப்படைச்சோம்னா அந்த ரெண்டு தரப்புக்கிட்டையும் கலந்து ஆலோசித்து சமரசமாக பேசக்கூடியதில் இந்த துளாராசி அன்பர்களை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க இவங்க. அதே மாதிரி துளாராசிக்காரங்க எந்த ஒரு வயதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. ஏன்னா மற்றவங்களை விட ரொம்ப இளமையாகவும் துள்ளலோடும் இருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியாக இனிமையாக பேசக்கூடியவங்க, பேச்சின் மூலிமா மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல பாசிட்டிவாக பேசினாங்கன்னா இருப்பாங்க. நெகட்டிவாக யாராவது பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு ஒதுங்கிடுவாங்க. அதே மாதிரி காதல் கிரகமாக விளங்கக்கூடிய சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டதுனால கோபத்தை விட ரொம்ப அமைதியை தான் விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. குரலை உயர்த்தி பேசினா அந்த இடத்துல அவங்க இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி ஏதாவது அந்த இடத்துல தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க அதை வந்து தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு குழு நடத்துகிறாங்க அப்படின்னா இதில் துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள முன்னிறுத்தி தான் அந்த குழு செயல்படும். அதே மாதிரி ஊர் கூட்டி தேர் இழுப்பதில் கெட்டிக்காரங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏழை பணக்காரன் என்று யார் இருந்தாலும் சரி பழகிறதுல ரொம்ப எளிமையானவங்களாக எல்லாரிடமே இனிமையாக பேசுபவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க.
நீங்கள் பார்த்த அன்பர்கள் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் துலா ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சூரியன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதனால் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அசத்தலான பேச்சின் மூலிமா அனைவருடைய மனதையும் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மலமன்னு உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சிறு வியாபாரிகளாக இருந்தால் கூட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி இது நாள் வரையிலும் தோல்வியை கண்ட உங்களுக்கு இனி வெற்றியை தேடித்தர இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அனைத்தும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதானமாக செயல்படுங்க, நிறைய வெற்றிகளை நீங்கள் பார்க்கலாம். சொத்து சம்பந்தமான வழக்கு விவகாரங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பு இந்த டைம் அமையும். அதே மாதிரி செவ்வாய் 10 மற்றும் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். மனம் விட்டு பேசி குடும்ப பிரச்சனையை ஓரளவு தீர்த்து வைப்பீங்க. நீதிமன்ற கதவை தட்டாதீங்க. முடிந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களே அதை சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புதன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பெருமை தேக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாரத்தில் செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. குரு 8ஆம் இடத்துல இருக்கிறார். பொறுமைக்காரகன் வியாபாரத்தில் முட்டுக்கட்டையை ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா அத்தனை தடைகளையும் மீறி வெற்றி காணக்கூடிய ஒரு யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இடையூறுகள் அடிக்கடி வரதான் செய்யும். இருந்தாலும் அதை எல்லாமே தூக்கி தூர போடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சுறுசுறுப்பும் திறமையும் இந்த டைமு சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். கலைநயத்தோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிலுமே வெற்றி, எங்கும் வெற்றி அப்படிங்கிற வீர முழக்கம் விட்ட மாதிரி தான் இந்த துளாராசி அன்பர்கள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வீர முழக்கம் விட்ட மாதிரி வருவீங்க. அதே மாதிரி ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஆன்மீக பயணங்கள்லாம் வெளியில் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதுவும் ரொம்ப பழமையான ஆலயங்களுக்கெல்லாம் சென்று ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. கேது பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். கேட்ட இடத்துல தடையில்லாமல் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த லோனு, இந்த பிரச்சனை, இந்த எல்லாமே சரியாகி நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து மற்றவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சரி, இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. துலா ராசியில் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கடந்த வாரத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதுவரை தடைபட்டிருந்த வேலையெல்லாம் கரெக்டான டைமில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நினைத்ததை சாதித்து முடிப்பீங்க. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள், போட்டிகள் இது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனையை இந்த டைமு நீங்கள் முடிவுக்கு கொண்டு வருவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இழுபறியாக இருக்கிற பிரச்சனையை கோர்ட்டு வாசலுக்கு வரைக்கும் கொண்டுட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனையை நீங்கள் இந்த உங்ககிட்ட வர்றதுனால அதை நீங்கள் சுமூகமாக பேசி அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணுவீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிறு தொழிலாக இருந்தால் கூட நிறைய லாபத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வார பிற்பகுதியில் ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய தேவைகள் எல்லாமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலக ஆரம்பிக்கும். பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட நாள் ஆசை தனக்குன்னு ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. அது எல்லாம் இந்த வாரத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் புதன், சுக்கிரன், ராகு இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாகத்தான் அமைந்திருக்கு. உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். நம்பிக்கையோடு அந்த ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடைபெறும். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது கூட ஒரு ஆஞ்சநேயரோட ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தான். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.